ஒரு மாநிலத்திற்கு நிதி வழங்குவதில் ஒன்றிய அரசின் நிபந்தனைகள் மிக முக்கியம். முதலில் நிதி ஒழுக்கம். மாநில அரசு கடன் வாங்குவதில் அதிகமாக இருந்தால் அல்லது வருவாய் பற்றாக்குறையை கட்டுப்படுத்த முடியாவிட்டால் நிதி நிறுத்தப்படும். அடுத்தது ஒப்பந்த மீறல். மாநில அரசு ஒன்றிய அரசுடன் செய்த ஒப்பந்தங்களை மீறினால் நிதி வழங்கப்படாது. சட்ட ஒழுங்கு சீர்குலைந்தால் பொதுமக்களின் பாதுகாப்புக்காகவும் நிதி நிறுத்தப்படும். இயற்கை பேரழிவுகள் நேர்ந்தால் கூடுதல் நிதி தேவைப்படும். ஆனால் மற்ற மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டியிருப்பதால் பாதிக்கப்பட்ட மாநிலத்திற்கு தாமதமாகவும் குறைவாகவும் நிதி கிடைக்கலாம். கடைசி, நிர்வாக குறைபாடுகள். திட்டங்களை செயல்படுத்துவதில் தாமதம் அல்லது ஊழல் இருந்தால் நிதி நிறுத்தப்படும். இவை அனைத்தும் மாநிலங்களுக்கு நிதி வழங்குவதில் முக்கியமான காரணங்கள்.